யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 1901 குடும்பங்களைச் சேர்ந்த 710 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 27 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். சங்கானை பிரதேச செயலக பிரிவில் 573 குடும்பங்களைச் சேர்ந்த 2335 பேரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவில் 470 குடும்பங்களைச் சேர்ந்த 1520 பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 265 குடும்பங்களைச் சேர்ந்த 928 பேரும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலக பிரிவில் 215 குடும்பங்களைச் சேர்ந்த 901 பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் 171 குடும்பங்களைச் சேர்ந்த 599 பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் 141 குடும்பங்களைச் சேர்ந்த 508 பேரும் பாதிக்கப்பட்டனர். தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் 21 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேரும், கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 19 குடும்பங்களைச் சேர்ந்த 73 பேரும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 16 குடும்பங்களைச் சேர்ந்த 47 பேரும், பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் 10 குடும்பங்களைச் சேர்ந்த 35 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அறிக்கையிடப்பட்டுள்ளது.
வணக்கம். எங்களுடைய கிராமம் நாவற்குழி 5 வீட்டு திட்டம். இங்கு வந்து தாழ் நிலமாக காணப்படுது. இந்த நிலப்பிரதேசம் வந்து தாழ் நிலமாக காணப்படுது. இதனால் வந்து மழை காலங்களில் ஒவ்வொரு வருடத்திலையும் வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. வீடுகளுக்குள்ள வளவு எல்லா இடமும் தண்ணி தேங்கி நிற்கிது. இதனால் வெள்ளத்தால் பாதிப்படைகின்றது மக்கள் அனைவரும். இங்கு வாழ்கின்ற மக்கள் அனைவரும் மிகவும் கஷ்ட சிரமத்துக்குள்ளாகின்றனர். இந்த வெள்ளத்தினால் வேலைக்கு செல்ல முடியாத நிலை, பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதை விட பல்வேறு மக்கள் ஒவ்வொரு வருடமும் இடம்பெயர்ந்து வாசாலையில் வந்து இவர்கள் இடம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். குழந்தைகளுடன் வயோதிபர் போன்ற பல்வேறு வகையினர் இந்த இடம்பெயர்ந்து செல்கின்றனர். இதனால் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்றது மழைக்காலங்கள். இதற்கான ஒரு சரியான தீர்வை வந்து எங்களுக்கு பெற்றுத்தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு யாழில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினரால் அரிசி பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பொம்மைவெளி கிராமத்தைச் சேர்ந்த வெள்ளத்தால் பாதிப்படைந்த 68 குடும்பங்களுக்கு அரிசி பொதிகள் வீதம் இன்று மாலை விநியோகிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஓம், நாங்கள் இன்றைக்கு பொம்மவழி பிரதேசத்தில் வந்து மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களோட கட்சி சார்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக சில நிவாரணப் பணிகள் செஞ்சிருந்த நாங்கள் போன முறை தேர்தலில் எங்களோட கட்சி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கேட்டது. எங்களுடைய கொள்கைகள் மக்கள் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ள இல்லை. என்றாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் மக்களுக்கு வந்து தேர்தல் முடிஞ்சோம் நாங்கள் ஓடுறாக்கள் இல்லை. நாங்கள் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களுக்கான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் இதுவரைக்கும் செஞ்ச நாங்கள். இப்போ எங்கள்கிட்ட அரசாங்கம் இல்லை. அரசாங்கம் இல்லாட்டிக்கும் நாங்கள் மக்களோடு தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து தேர்தலில் வெண்டாக்கள் எல்லாரும் பாராளுமன்றம் போயிட்டினோம். தேர்தலில் தோத்தாக்கள்லாம் கொழும்புக்கு போய் ட்ரிப்புகள் போயிட்டினோம். ஆனால் இன்றைக்கு 400 வேட்பாளர் வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் இருந்த இடத்துல வந்து இப்போ யாருமே இங்கே இல்லை. மக்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 600 குடும்பம் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அது எல்லாத்துக்குமான நிவாரணப் பணிகள் கொடுக்கணும். அரசாங்கம் இதை கொஞ்சம் பார்க்கணும். அரசாங்கத்தால் இந்த முறை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், முக்கியமாக ஜேவிபியினர் இதுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கணும். மக்கள் இடம்பெயர்ந்த மக்களுக்கான தீர்வுகள் கொடுக்கணும். மற்றது வந்து இன்னும் 2 நாளில் வந்து காப்போத்த உயர்தர பரீட்சைகள் தொடங்குது.
அதுக்கான பாடசாலை மக்கள் மாணவர்கள் வந்து இருக்கணும். அவைகளுக்கான அவைகள் வந்து பாடசாலைக்கு போகணும், வெள்ளத்தால் வந்து இதாண்டி போகணும், அவைகள் படிக்கணும், அதுக்கான ஒழுங்குகள் செய்யணும். அதுக்காக நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தையும் மாகாண நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கான படிக்கிறதுக்கு வசதி, அந்த வெள்ளத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிற வசதியும், அவைகள் வந்து ஸ்கூலில் போகிறதுக்கு அந்த வெள்ளத்தால் வந்து ஸ்கூல் போகிறதாவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கான உதவியிலும் செய்ய சொல்லி இந்த சும்மா இருக்கிற இந்த மண்டபங்கள் இருக்குது, இந்த வீரசிங்கம் மண்டபம் இருக்குது, இந்த ஒவ்வொரு மண்டபங்கள் இருக்குது, அந்த மண்டபங்களை திறந்து கொடுங்க. அந்த பிள்ளைகள் வந்து இரவுலேருந்து படிக்கட்டும். ஏண்டா இந்த முறை வந்து இப்போ சிலபஸும் வந்து கவர் பண்ணல. இந்த ஆசிரியரோட இந்த போராட்டங்களால் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து சிலபஸும் ஒழுங்காக முடிக்கல, இந்த பிள்ளைகள் வந்து ஒழுங்காக படிக்கவும் இல்லை. இப்போ அதோடு வந்து இப்போ மழை நேரம் வரை இருக்குது. அதனால இந்த மண்டபங்களை ஒழுங்கு பண்ணி கொடுங்க. அதுக்கு ஏதாவது கட்டணம் இருந்தால் அதை நாங்கள் எங்கள் கட்சியால் கட்டணம் கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த மண்டபங்களை, வீரசிங்க மண்டபமாக இருக்கட்டும், கலைவேந்தர் மண்டபமாக இருக்கட்டும், இருக்கிற எல்லா மண்டபங்களும் எல்லா இடங்களில் இருக்கிற பெரிய மண்டபங்களை நீங்கள் திறந்து கொடுங்க. அந்த பிள்ளைகள் வந்து இந்த ஒரு மாதம் இருந்து படிக்கட்டும். இரவில் அது அந்த பிள்ளைகளுக்கான வசதிகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அது நாங்கள் மாகாண சபை கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக கொடுக்குறோம். நாங்கள் சேர்ந்து பிள்ளைகளுக்காக ஒர்க் பண்ணுவோம். ஏண்டா இந்த பிள்ளைகள்ட்ட எதிர்காலம் வந்து இந்த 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 பரீட்சையில் தான் இருக்குது. அதனால் அந்த பிள்ளைகள்ட்ட எதிர்காலத்துக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம். இவ்வளவு நாளும் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு நாங்கள் தேர்தலில் நின்று நாங்கள் இனி வந்து தேர்தல் முடிஞ்சுது, இனி எல்லாரும் சேர்ந்து இந்த மக்களுக்காக உதவி செய்வோம் என்றதை கேட்டுக்கொள்கிறோம்.
தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரச ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அங்குரேகுட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக இன்று முற்பகல் கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு அங்கிருந்த ஊழியர்களினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். சிறந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அனைவரினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய சட்ட ஒழுங்குகள் இருந்தாலும் மக்களின் அதிகாரம்தான் பலமாக உள்ளது என்பதனை வலியுறுத்திய ஜனாதிபதி கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் கட்டமைப்பு மற்றும் வடிவங்களை பார்க்கும்போது அவர்களின் எதிர்பார்ப்புகள் பிரதிபலிக்கின்றன என்றும் தெரிவித்தார். இந்த மாற்றம் அவர்களது எதிர்பார்ப்பு என்பது அண்மை கால தேர்தல் வரலாற்றில் அரசு சேவையினால் அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட சுமார் 80% ஆணை எடுத்துக் காட்டுகிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லமான கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் எதிர்வரும் 27 நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அதற்கு ஆளும் அனுர அரசு நிச்சயமாக இடமளிக்கும் என நம்புகின்றோம். இவ்வாறு அம்பாறை மாவட்ட மாவீரர் பணிக்குழு நடாத்திய ஊடக சந்திப்பில் பணிக்குழுவின் தலைவர் சின்னத்தம்பி சுப்பிரமணியம், செயலாளர் நாகமணி கிருஷ்ணபிள்ளை ஆகியோர் இணைந்து தெரிவித்தனர். இவ்வூடக சந்திப்பு பாண்டிருப்பில் உள்ள சமூக செயற்பாட்டாளர் ரா. பிரகாசின் இல்லத்தில் அவரது ஏற்பாட்டில் நடைபெற்றது.
நடந்து வந்த இந்த மாவீரர் நினைவேந்தலை வந்து நாங்கள் சிறப்பாக கஞ்சி குடிச்சார் துயிலும் இல்லத்தில் சிறப்பாக அதை அனுஷ்டிச்சு வாரினாங்க. அப்போ அதில் வந்து இப்போ வந்து சில அரசியல்வாதிகள் வந்து தாங்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதாவது இந்த சைக்கிள் காராக்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவங்களோட டீமுகள் வந்து இப்போ முன்கூட்டியே வந்து சும்மா அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து நாங்கள் வழமையாக இந்த மாவீரர் பெற்றோர் மாவீரர் உறவுகள் வந்து செய்து கொண்டு வர மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து குழப்பம் செய்து கொண்டு போன வருடமும் கூட ஒரு நபரை வைத்து இந்த பிரவா என்ற ஒரு நபரை வைத்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வளர்ச்சி வந்து வேலியை போட்டதால் நீதிமன்றத்துக்கு எல்லாம் செல்ல வேண்டிய வந்தது, குழப்பத்துகளை ஏற்படுத்தினவங்க. அப்போ அந்த குழப்பத்துகளை ஏற்படுத்தி நாங்கள் நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து நினைவேந்தல் போன வருடம் செய்ய இல்லாமல் போக அதுக்கு காரணமும் இவங்களை போல சில உந்து சக்திகளை கொண்டு மேற்கொண்டு அவங்க வந்து தடைகளை ஏற்படுத்தினவங்க. இந்த வருஷமும் இந்த நல்ல நல்ல ஆட்சி, அதாவது இந்த ஜனாதிபதி புதுசாக வந்திருக்கிற ஜனாதிபதி காலத்தில் நாங்கள் இந்த நினைவேந்தலை செய்யணுமென்ற ஒரு ஆர்வத்தோடு எங்களோட மாவீரர் பெற்றோர்கள் மாவீரர் உறவுகள் வந்து இருக்கிறாங்க. அந்த உறவுகள் அவாக்களுக்கு ஏற்றவாறு அந்த மாவீரர்களுக்கு நாங்கள் நினைவேந்தலை செய்வதற்கு வார 27ஆம் தேதி செய்வதற்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த அரசியல் சக்திகள் வந்து பொய்யான பிரச்சாரங்களை செய்கிறத முழுமையாக நிறுத்த வேண்டும். கஞ்சி குடிச்சார் துயிலும் இல்லம் வந்து இந்த போர் வந்து மௌனிக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் தான் வந்து எங்களோட பணிக்குழு தான் வந்து மிகவும் சிறப்பாக இந்த மீடியாக்கே தெரியும், இந்த இதில் வந்திருக்கிற மீடியாக்களுக்கே தெரியும். இந்த நாகமணி கிருஷ்ணபிள்ளை, அதாவது இந்த சுப்பிரமணியம் என்ற இவங்க தான் வந்து இந்த பணிக்குழுவை வச்சு இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை நீட்டாக பராமரித்து செய்து கொண்டு வரவங்க. அப்போ இதில் வந்து இடையில் வந்து அதாவது இரண்டு பேர் வந்து இவர்களை அதாவது இந்த பிரவான்ற ஒரு ஆளை வந்து நான் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தபடியாக அவரை வந்து வச்சு செய்வோம் என்று இந்த போன வருஷம் எடுத்த முடிவால் அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபராக இருந்து அவர் வந்து அந்த வேலிகளை வந்து வளைச்சி போட்டதால் அதை வந்து கட்டாயம் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை நாங்கள் கட்டாயம் நடத்த இல்லாமல் போன வருடம் வந்ததால் நாங்கள் வேறு இடங்களில் மாற்றி அந்த மாவீரர் துயிலும் இல்லை நினைவேந்தலை வந்து நாங்கள் செய்த நாங்கள் அதை கூட நாங்கள் நிறுத்தாமல் அந்த நினைவேந்தலை நாங்கள் செய்த வேளையில் இப்பொழுதும் வந்து அந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு எவருமே உரிமை கொண்டாட முடியாது, எந்த ஒரு அரசியல்வாதியும் உரிமை கொண்டாட முடியாது. இந்த மாவீரர் பணிக்குழு இருக்கிறது அம்பாறையில். அதாவது காடாக கிடக்கும் போதே நாங்கள் டோசரை போட்டு தள்ளி அந்த பிரச்சனை காலத்திலே ஆமி வந்து போகக்கூடாண்டு மறைச்ச காலத்திலே நாங்கள் வந்து கட்டாயம் அந்த நிகழ்வை செய்ய வேண்டும் என்ற உறுதிப்பாடோடு அவங்களோட சில வாக்குவாதங்கள் பட்டு கூட நாங்கள் இந்த மீடியாவுக்கு தெரியும், வாக்குவாதப்பட்டு கூட நாங்கள் போய் அந்த நிகழ்வை ஒழுங்காக நேராக நிவர்த்தியாக அந்த நிகழ்வுகளை செய்த நாங்கள். அதே அந்த மாவீரரை பெற்ற பெற்றோர் தான் இந்த மணியப்பா. இந்த மணியப்பா வந்து 2 மாவீரர்களின் தகப்பன், 2 பிள்ளைகளை இழந்தவர். அவர்தான் இங்கு தலைவராக இருக்கிறார். அதே போல் எங்களோட கூட இருக்கிற மாவீரர் பெற்றோர்கள் 3 மாவீரர் 5 மாவீரர் பெற்றோர்கள் கூட அந்த எங்களோட குழுவில் இருக்கின்றார்கள். அப்போ இந்த குழுவை நம்பி இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நான் ஒன்றை விடுக்க வலிக்கின்றேன். இங்கே வந்து இந்த மாவீரர்களை வைத்து உழைப்புக்காக சில சக்திகள் வந்து மாவீரர்களை காட்டி பணங்களை பெறுவதற்காக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுகெல்லாம் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து நிறுத்த வேண்டும். நிறுத்தி உண்மையாக இங்கே யார் இதை செய்கிறார்கள் என்று பார்த்து அவங்களுக்கு அந்த உதவிகளை அனுப்பி அந்த நிகழ்வை வந்து மிகவும் சிறப்பாக செய்வதற்கு உதவி பெற வேண்டும். அதே நேரம் இங்குள்ள பெரிய பெரிய வர்த்தகர்மார் அவங்கவங்கெல்லாம் உதவி செய்யணும் என்றால் மாவீரர் பணிக்குழு ஒன்று இங்கே நாங்கள் திருக்கோயிலில் இருக்கின்றோம். நான் வேணுமென்னா இந்த இவங்கள்ட்ட இந்த ஃபோன் நம்பரை கூட கொடுக்குறேன். அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு எடுத்து நீங்கள் உதவிகள் செய்யலாம். ஆனால் எங்களுக்கு இப்போ கட்டாயம் இந்த கஞ்சி குடிச்சாறு துயிலும் இல்லம் வந்து ஒரு காட்டு பிரதேசத்தில் இருக்கிறதால வந்து நாங்கள் மக்களுக்கு போக்குவரத்து செலவுகள், அதாவது போக்குவரத்து பஸ்ஸுகளை போட வேண்டிய தேவை இருக்கிறது. அங்கே வந்து லைட் மிஷின் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் அங்கே வந்து அந்த சோடனை அலங்காரங்கள் செய்கிறதுக்கு எல்லாம் கொட்டில்கள் போட வேண்டியிருக்கு மழை வார காலத்தினால. அப்போ இது இப்படியான உதவி திட்டங்கள் எதுவுமே இல்லாமல் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு மீடியா சந்திப்பை செய்கிறோம். நாங்கள் மிகவும் எளிமையான முறையில் இல்லாத இந்த அரசியல் எதுவும் இல்லாமல் மாவீரர் பெற்றோர் போராளிகள் சேர்ந்து எளிமையான முறையிலாவது இந்த வார 27ஆம் தேதி மாவீரர் நாளை வந்து அனுஷ்டிப்போம். அதே நேரம் இந்த மாவீரர்கள் வந்து மதிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்களை வைத்து வியாபாரம் செய்வதோ இவர்களை வைத்து பிழைப்பு நடத்துவதற்கோ நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இது வந்து கட்டாயம் இந்த எந்த ஒரு அரசியல் இதுவும் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு இதில் அந்த எங்களோட அதாவது பணிக்குழுவோட ஏற்பாட்டில் வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லம் இயங்கிக் கொண்டு வருகிறது. கஞ்சி குடிச்சாறில் வந்து ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் தான் இருக்குது. அம்பாறை மாவட்டத்திலே ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம். ஆனால் இங்கிருந்து பாருங்கள், யாழ்ப்பாணத்தில், வன்னியில், கிளிநொச்சியில் எல்லா இடங்களும் 6-7 மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்கின்றது. அங்கு இருக்கின்றவர்கள் வந்து இங்கு செய்வதென்றால் இங்கு அம்பாறையில் இருந்த முன்னாள் போராளிகளோ அல்லது இங்கு உள்ளவர்களுக்கோ ஒரு மானம் இல்லையா? வேறு இடத்திலிருந்து வந்து எங்கள் துயிலும் இல்லத்தை ஒரு துயிலும் இல்லம் இருக்கிறது, அந்த துயிலும் இல்லத்தை நடத்துவதற்கு இங்கு உள்ள ஒருவருக்குமே இது இல்லையா? இப்போ இந்த அதாவது இந்த யுத்தம் மௌனிக்கப்பட்ட காலத்திலிருந்து நாங்கள் செய்து வருகின்றோம். இப்பொழுது வந்து இவர்கள் செய்வதற்கு இவ்வளவு நாளும் இவர்கள் எங்கு இருந்தார்கள், எங்கு சென்றார்கள்? அப்போ அந்த வேளையிலேயும் அந்த ஆமி மறைக்கும் வேளையிலேயும் நாங்கள் போய் செய்த டைமில் பெரிய ஒரு கஷ்டப்பட்டு அந்த டைம்களில் செய்த நாங்கள் இப்போ இலகுவான காலப்பகுதியில் நாங்கள் செய்வோம் நீங்கள் செய்வோம் என்று அடிகுடிப்படுகிறார்கள். அதாவது எங்களோட பணிக்குழு வந்து தொடர்ச்சியாக இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து அதாவது நினைவேந்தலை மிகவும் எழுச்சியாக செய்து கொண்டு பயணிக்கும் என்றதை உறுதியுடன் சொல்லி எனது இந்த ஊடக சந்திப்பை நிறைவு.